அன்பர்களே, இன்று ஆடிப்பூரம், நாக சதுர்த்தியும் கூட. திருச்சி உறையூர் ஸ்ரீ குங்குமவல்லி சமேத ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரரை நாம் இன்று தரிசிப்போமா? இந்த திருக்கோவில் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உறையூரில் உள்ளது. உறந்தை, கோழியூர் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட உறையூரை சங்க இலக்கியங்களுள் சிலப்பதிகாரமும் சிறப்பித்துள்ளன. உறையூருக்கு பெருமை சேர்க்கும் திருக்கோவில்களுள் ஒன்று இது. இந்த கோவில் ஆதித்த சோழன் காலத்தில், அதாவது கிபி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று முதல் தொள்ளாயிரத்தி ஏழில் கட்டப்பெற்ற கோவில் என்கிறார்கள். உறையூரை ஆட்சி செய்த சூர ஆதித்த சோழனின் மனைவி காந்திமதி. இவள் நாகக்கன்னிகை, சிவபக்தியில் ஆழ்ந்தவள். நாள்தோறும் மலைக்கோட்டை தாயுமானவரை வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் கர்ப்பவதியான இவள் வெயிலால் களைப்பு மிகுந்து நந்தவனத்தில் அமர்ந்து இறைவனை தரிசிக்க இயலாது போய்விட்டது. உடனே சிவபெருமான் ரிஷபாரூடராக காட்சி தந்து மகப்பேறு காலம் வரையில் தன்னை இங்கேயே தரிசிக்குமாறு அருள் பாலித்தார். அன்று முதல் நாக கன்னிகையான காந்திமதி வழிபட்ட தலம்தான் இந்த கோயிலாகும். கிழக்கு நோக்கிய ஆலயம். முகப்பு வாயில் மேல் ரிஷபாரூடராக சுதை திருமேனியாக சிவன் காட்சி தருகிறார். உள்ளே நந்தி, விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. அடுத்து மகாமண்டபம். இங்கு தெற்கு நோக்கி அம்பாள் குங்குமவல்லி சன்னதி உள்ளது. தேவி வலது கையில் மழுவையும் இடது கையில் நீலோத்பல மலரையும் இரு கரங்கள் அபய வரதமாக காட்டி அருள் காட்சி தருகிறாள். இவளை வணங்கினால் தீவினைகள் அண்டாது என்பது ஐதீகம். அம்பாள் சன்னதிக்கு வலப்பக்கம் நடராஜ சபையும் பிரதோஷ நாயகரும் உள்ளன. அடுத்து துவாரபாலகர்கள் உள்ள அர்த்த மண்டபம். கருவறையில் சதுர வடிவுடைய ஆவுடையாரில் ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் காட்சி தருகிறார். ஆறரை அடி உயர சுயம்பு திருமேனி. காளியம்மன், கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வயானையோடு ஸ்ரீ சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், சனி பகவான், சூரிய சந்திரன் ஆகிய சன்னதிகளும் சுற்றில் உள்ளன. தினமும் ரெண்டு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. திங்கட்கிழமை தோறும் மாலையில் ருத்ர திரிசதி அர்ச்சனை நடைபெறும். வியாழந்தோறும் குருவிற்கு தட்சிணாமூர்த்திக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். வெள்ளிதோறும் ராகு காலத்தில் ஜெயகாளிக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறும். அப்போது தரப்படும் இஞ்சி கலந்த தேன் குழந்தைகளுக்கு பேச்சுத்திறன் அதிகரிக்க கல்வி வளர்ச்சிக்கு உரிய பிரசாதமாக அமைகிறது. மாலையில் லலிதா திரிசதி குங்குமார்ச்சனை நடைபெறும். தம்பதி சமேதராக உள்ள சனீஸ்வரருக்கு சனிக்கிழமை சிறப்பு வழிபாடு நடைபெறும். தை மாதம் மூன்றாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களில் வளைகாப்பு திருவிழா நடைபெறும். நாகக்கன்னிகை காந்திமதியை நினைவூட்டும் விழா இது. இந்த மூன்று நாளும் தரிசித்தால் மகப்பேறு கிட்டிடும். தமிழ் மாத பிறப்பு, பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, திருவாதிரை, மகா சிவராத்திரி, தை வெள்ளி போன்றவை இங்கு விழா நாட்கள். திருமணப்பேறு, மகப்பேறு, குடும்ப சண்டைகள் தீரல், வேலை வாய்ப்பு போன்ற அனைத்திற்கும் மக்கள் இங்கே வேண்டுகிறார்கள். நாகக்கன்னிகை வழிபட்ட ஸ்ரீ குங்குமவல்லி சமேத ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.